யாரனே யாரே என்று கேடு அன்புள்ள காவலரே, யாரென வென்று கேட்டு எனது அன்புள்ள காவல்காரா, தீரலாம் அயோத்தி மன்னன் திகழடி காணவே பாரலாம் தேடியானோ பரலாம் தேடினானோ பாவி நான் காண்கிறேனே. வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்தென்னை கோபிக்காதே கோபிக்காதே ஐயா ஐயா ஐயா. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மழையே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் இடத்தில் நான் இல்லை. நிலவே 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 என்னிடம் நெருங்காதே, நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. ஐயா, தாங்கள் நினைப்பது போன்று, தாங்கள் கூறுவது போன்று தலப்பிள்ளையின் மண்ட ஓடுகளை எடுத்து மாயம் செய்யக்கூடிய மந்திரவாதியோ தந்திரவாதியோ இல்லை ஐயா. என் மன்னர் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியை தேடி வந்த சந்தானம்
அயோத்தி மன்னனை தெரியல என்றாயா? உனக்கந்த அயோத்தி மன்னன் உனக்கந்த அயோத்தி மன்னன் உனக்கிங்கு வந்தான் என்று கணக்குடன் உரைத்தவேர் தனி ஒரு சுடலை தன்னில் எனக்கது தெரிய நன்றாய் எனக்கது தெரிய நன்றாய் இகம்பினால் கோபிப்பேனே நான். அடே, உனக்கு மன்னனுக்கு என்ன உறவு? அயோத்தி மன்னனுக்கு என்ன தெரியுதா? மண்ணை காண வேண்டும் என்றால்
ஐயா, சிறகலந்த பறவையாக அத்திவிடப்பட்ட பட்டமாக அங்கே வந்து நிற்கிறேன் ஐயா. பட்டகாலில் பொன் கிட்டக்குடியே கெடும் என்று அதிதியாக உங்களிடத்தில் வந்திருக்கிறேன் ஐயா. என்னும் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்கள், கோபிக்க வேண்டாம். இதோ தெரிவிக்கிறேன். மாமுனி கடனுக்காக, மாமுனி கடனுக்காக மன்னனும் காசி வந்து காமினி மாதை விற்க கடன் தீர்க்க தரகர் கூலி, கடன் தீர்க்க தரகர் கூலி. நேமியை விட்டேன் தோட்டை, நேமியை விட்டேன் தோட்டை இழந்து கொள்ளத்தானே. காமினி மாதவிற்க, காமினி மாதவிற்க கடன் தீர்க்க தரகர் கூலி நேமியை விட்டேன் தோட்டி இழந்து கொள்ளதானே, நேமியை விட்டேன் தோட்டி இழந்து கொள்ளத்தானே. ஐயா, ஐம்பத்தாறு தேசத்தையும் ஒரு பூச்சக்கர குடியின் மீது ஆட்சி செய்த எனது அண்ணன் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி வாக்கால் பட்ட கடனுக்காக நயவஞ்சகர் கௌசிக பரதேசிக்காக நாடு இழந்து, நகர் இழந்து, என்னையும் இழந்து, மனைவியும் இழந்து, மக்களையும் இழந்து எங்கோ சென்று விட்டாரையா. அவர் இருக்கும் இடம் தெரிந்தால் சொல்லுங்கள் ஐயா.
என்னடா கதை அளக்கின்றாய்? வாக்கால் பட்ட கடனா, அதற்காக மனை மக்களை விட்டானா? உன்னையிலே உன்னை உன்னையும் நடுத்தருவில் விட்டு போட்ட சண்டாளை தேடி, உன் துரோகியை தேடி நீயும் அலைகின்றாய். உனக்கு புத்தி புத்தி இல்லையா?
என்ன பாவம் செய்தோமோ? நாடிலிருந்து நகரிலிருந்து என் மன்னனை இழந்து நான் இந்த நாயினியும் கேடாக நான் ஒரு புலையன், ஒரு அடிமை. என் மன்னன் ஐம்பத்தாறு தேசத்துக்கும் சக்கரவர்த்தி. இந்த வார்த்தையை நாங்கள் அயோத்தியில் ராஜபோகமாக வாழ்ந்த பொழுது நீ கூறியிருந்தால் உன் நாவை இருந்தமாக நான் கேட்பேன்.
போகட்டும் மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள். என் உயிர் இருக்கும் முறை நான் சாவதற்குள் ஒரே ஒரு முறை உங்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் என்று ஒரு நீசன் என்னை அவதூறாக பேசிவிட்டானோ இனிமேல் இந்த உயிரை வைத்துக் கொண்டு நான் வாழ்வது எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. மறுபிறவி என்று இருந்தால் உங்கள் அரண்மனையில் நாயாக பிறக்கிறேன், நன்றியுள்ள நாயாக பிறக்கிறேன். இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கிறதே சுடலை பிணம், அந்த தீயில் விழுந்து என் உயிரை மாற்றிக் கொள்கிறேன். யார் நீ? என்னை சாக விடாமல் தடுக்கின்றாயே, யார் நீ? சண்டாளா? இந்த உலகில் உயிருடன் நிம்மதியாக வாழ்வதற்கு தான் இடமில்லை, சாவதற்கு உரிமையில்லையா? புலியாகப்பட்டது புள்ளி மானிடத்தில் பரிவு காட்டுவது போல் என்னிடத்தில் நீ காட்டுகிறாயே, யார் நீ? பிள்ளத்தினும் பாம்பாகப்பட்டது தவளை இடத்திலே பாசம் காட்டுகிறது. அப்படியல்லவா நீ என் மீது பாசம் காட்டுகிறாய்? ஆனால் பார்ப்பதற்கு நீ ஒரு புலையனாக இருந்தாலும் ஒரு அடிமையாக இருந்தாலும் உன் உடை, உன் நடை, உன் பாவனை இத்தனையும் பார்க்கும் பொழுது ஏதோ ஐம்பத்தாறு தேசத்துக்கு அதிபதி போல் தெரிகிறாயே, ஏதோ ஒரு நாட்டு வேந்தனை போல் என் கண்ணுக்கு நீ காட்சியளிக்கிறாய். யாரையா நீ? யார்? என்னை ஏன் தடுக்கின்றாய் சாக விடாமல்?
உன் மன்னனை தானே காண வேண்டும்.
ஆமையா,
என்னை ஒருமுறை நன்றாக பார்.
பார்த்து விட்டேன். அதே முகம், அதே உருவம், அதே அடிமை.
அப்பனே சத்தியகீர்த்தி பாவி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய் மகா. அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். இப்படியும் நீயும் வாட எந்தன் மனம் நோகுதே. அப்பனே பார்ப்பதற்கே ஒரு மாதிரி விட்டீர்கள். ஏன் இந்த தவக்கோலம்? தாங்கள் அயோத்தி மாநகரம் சென்று வாழ்க்கையை வீணாக்க வேண்டாம். வார்த்தைகளை சென்று அயோத்தி மாநகரம் சென்று.
மன்னா, மன்னா, உங்களை நான் இந்த குளத்திலா காண வேண்டும். என் சித்தப்பன் சூரியர் சேது மாதிரியே இருக்கிற சண்டாளா, உம்முடைய சாரத்தை எங்கிட்டு ஒழிச்சு வச்சிருந்த உன்னை நான் இன்னைக்கு எந்த ஊர்ல கிடந்த இன்னைக்கு தானே உன்னை நான் சந்திச்சிருக்கேன். நான் பிறந்து நானும் நாற்பத்தஞ்சு வருஷமா நாடகம் ஆடுறேன். இன்னைக்கு தான் இந்த சண்டாளை நான் சந்திச்சிருக்கேன். அப்படியே என் சித்தப்பன் சேது டாய் சேது மாதிரியே எங்க சித்தப்பன் சேது மாதிரியே பாடுறிய சண்டாளா, உனக்கு அடிமையை நிஜமாவே உனக்கு நான் அடிமையாயிட்டேன். உன் பாட்டுக்கு நான் அடிமை. அப்பா மன்னா பூபதி, என்னை மறுபடியும் அயோத்திக்கு செல்ல சொல்லாதீர்கள். அந்த கம்சனுக்கு நான் பணிவிடை செய்ய மாட்டேன். ஆனால் ஒன்று என்னையா, ஐம்பத்தாறு தேசத்துக்கு அதிபதி, வருபவர்களா வெள்ளிப்பணத்தை அள்ளி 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 கொடுத்து புள்ளிக்காசு வாங்கி வாக்கரிசி என் மன்னனே நீங்க சாப்பிடும் பொழுது உங்க வீட்டு நாய், நீங்க போட்ட உப்பத்தின்னு வளர்ந்த நாய், நான் அந்த வாக்கரிசி தின்னக்கூடாதா? ஆனால் மன்னா, ஒரு சுருதி கூறுகிறது, பாவம் இல்லை தோஷம் இல்லை. அந்த பிணத்துக்கு வாக்கரிசியை எடுத்து அருகம்புள்ளில் வைத்து அது பசுமாட்டிற்கு கொடுத்து அந்த பசுமாடு கொடுக்கும் அந்த சாணத்தை எடுத்து ஓடும் கங்கையில் அலசி விட்டு அந்த அரிசியை உண்டால் தோஷமில்லை என்று சுருதி கூறுகிறது மன்னா.
அப்படியே செய்துவார்கள். இருவரும் நண்பராக வாழ்ந்து இறைவன் திருவடி அடையலாம். மனிதனாக பிறந்தவன் இன்ப துன்பங்களை அணிவித்து கடைசியில் சிவமே சித்தம் என்ற உறக்கத்தை அடைய மயானம் என்னும் மடத்தை தேடி வருகின்றார் மந்திரியாரே. வாழ்க்கை முடிந்து விட்டால் தங்குமிடம், வாழ்க்கை முடிந்து விட்டால் தங்குமிடம், சிவமே சித்தம் என்று உறங்குமிடம். வாழ்க்கை முடிந்து விட்டால் தங்குமிடம். கருவூரில் இருந்து புறப்படுவான் தாயின், கருவூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பார இங்கே தங்கிடுவான். சொந்த உறவுகள் கொண்டாடுவான், யாருக்கும் சொல்லாமலே அவன் போயிடுவான். வாழ்க்கை முடிந்து விட்டால் தங்குமிடம், சிவமே சித்தம் என்று உறங்குமிடம். வாழ்க்கை முடிந்து விட்டால் தங்குமிடம். மந்திரியாரே, என்னை அடிமை கொண்ட வீரவாகு வருவது போல் தெரியுது. என்னுடைய காவலை கவனிக்கின்றேன், சற்று ஓய்வெடுங்கள்.